கிருஷ்ணராயபுரம் அருகே கொசூர் ஒட்டப்பட்டி பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் இருநூற்று முப்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வரக்கூடிய நிலையில் ஒரு ஆசிரியர், ஒரு தலைமை ஆசிரியர் என்று இருவர் மட்டுமே பணிபுரிந்து வருகின்றனர். தொடர்பான விவரங்களுடைய நேரம் பேசிய கார்த்திகேயன். கார்த்திகேயன், எத்தனை நாட்களாக ரெண்டு பேரை மட்டும் வைத்து அந்த ஸ்கூல் ரன் ஆயிட்டு இருக்கு? ஏன் ஆசிரியர்கள் நியமிக்கப்படல? என்ன சிக்கல்?
கிருஷ்ணராயபுரம் அருகே கொசூர் அஹ், ஒட்டப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் அஹ், ஆசிரியர் பற்றாக்குறையால் மாணவர்கள், பெற்றோர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதாவது அஹ், கிருஷ்ணராயபுரம் அருகே அஹ், கொசூர் ஒட்டப்பட்டி ப- அரசு உயர்நிலைப் பள்ளியில் இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். குறிப்பாக மேட்டூர், மாரித்தெரு, அணைக்கரைப்பட்டி, சேலைக்கட்டியூர் உள்ள உற்று- சுற்றுவட்டார கிராம பகுதியிலிருந்து இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வந்த நிலையில் ஆசிரியர் பற்றாக்குறையால் இருபது மாணவர்கள் மாற்றுப் பள்ளிக்கு சென்றுவிட்டனர். குறிப்பாக இந்த பகுதி என்பது கிராம பகுதி என்பதால் வரும் ஆசிரியர்கள் இங்கே இல்லாமல் மாற்றுதலாகி வெளியில் செல்கின்றனர். குறிப்பாக எட்டு ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இரண்டு ஆசிரியர்கள், ஒருவர் ஆசிரியர், ஒருவர் தலைமை.